நம் குலதெய்வம் ஐயா உள்பட மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லி ஓரிரு வார்த்தைகள் கூறி விடைபெறலாம் என்று உள்ளேன். நான் சார்ந்த சமுதாயம் ரெட்டியார். என்னை அண்ணா ஐயா அவர்கள் 2016இல் என்னை அழைத்து கட்சி பணி ஆற்ற வேண்டும் என்று கட்டளையிட்டார். அன்றிலிருந்து இன்று வரை அவர் சொல்படிதான் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். இன்று அகில உலகமும், இந்தியா மட்டுமல்ல, அகில உலகத்திலையும் போற்றக்கூடிய தலைவர் நமது தெய்வம், குலதெய்வம் டாக்டர் ஐயா அவர்கள் தானே ஒழிய, இன்று அவருடைய வயதிற்கு அவரிடம் யோஜனை கேட்டுதான் நடந்து கொள்ள வேண்டுமே ஒழிய, ஒரு குடும்பத்தில் அப்பா இருக்கின்றார், அம்மா இருக்கின்றார்கள், தாத்தா இருக்கின்றார்கள், பாட்டி இருக்கின்றார். இது நமக்கு அடுத்தது நமக்கு ஏற்ற தெய்வம் தாய் தகப்பன் தான். அவங்க சொல்படி கேட்டு நடந்து கொள்வதுதான் என்னை போல் உள்ள வயது முறிந்த வயதில் முதிர்ந்தவர்கள் கூறும் வார்த்தை. ஐயா என்ன கட்டளை இடுகின்றாரோ அது மகனாக இருந்தாலும் மகளாக இருந்தாலும் மருமகளாக இருந்தாலும் சரி, ஐயா கூறும் கட்டளையை ஏற்று இந்த கட்சியை கொண்டு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, ஐயா அவர்களே, உங்கள் பக்கம், எனது வயது 75, ரெட்டியார் சமுதாயத்தை சார்ந்தவன், நாங்கள் உங்கள் பக்கம்தான் நிற்போம். இதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. இது ஆண்டவன் வகுத்த கட்டளை, ஆண்டவன் இட்ட கட்டளை என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.